உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மருத்துவ சாதனங்கள் ஏதும் இல்லாத நிலையிலும் சசிகலா, வீணா ஆகிய இரு செவிலியர்களும் ஓடும் ரயிலில் பயணம் செய்த நிறைமாத கர்ப்பிணியான மணம்மா பாதுகாப்பாக குழந்தை பெற்றெடுக்க உதவியுள்ளனர். அது எப்படி சாத்தியமாயிற்று என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது அவசர மருத்துவ தேவை எப்போது ஏற்படும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. இதை சமாளிக்க ஒரே வழி தயார் நிலையில் இருப்பது மட்டுமே தான். அதாவது 9 மாத கர்ப்பிணியான பணம்மா ரயிலில் பயணம் மேற்கொண்ட போது அத்தகைய ஒரு சூழல் உருவானது. 22 வயது பணம்மா, அதாவது 29 வயதான தனது கணவர் குண்டையாவுடன் பெங்களூரிலிருந்து யஷ்வந்த்புரா பிடார் எக்ஸ்பிரஸில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது மணம்மாவிற்கு திடீரென்று பிரசவ வலி ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக Bidar institute of medical science செவிலியர்களான சசிகலா பீம்ராவ் மற்றும் வீணா வசந்த் ஆகிய இருவரும் அதே ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அதாவது மணம்மாவை கண்டதும் அவர் குழந்தையை பிரசவிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதை இருவரும் உணர்ந்திருந்தனர். இந்த நிலையில் சசிகலா குறிப்பிடுகையில், மணம்மாவை கண்டதும் அவருக்கு பிரசவிக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்டோம். உடனடி மருத்துவ உதவி ஏதும் வழங்கும் நிலையில் அங்கு இல்லை. நாங்கள் சோதித்து பார்த்தபோது குழந்தை வெளியே வரும் நிலையில் இருந்தது. உடனே நாங்கள் இருவரும் கழிப்பறைக்கு ரயில் கதவிற்கும் இடையில் இருக்கும் இடத்தில் பிரசவம் பார்க்க ஏற்பாடு செய்தோம். அதாவது சக பயணிகளின் உதவியுடன் அந்த பகுதி டெலிவரி பார்ப்பதற்கான அறுவை சிகிச்சை அறையாகவே மாற்றப்பட்டது. இந்த நிலையில் கத்தி, பெட்ஷீட், அறுவை சிகிச்சைக்கு தேவையான நூல் போன்றவற்றை பெற பயணிகள் உதவினர். பிளாஸ்டிக் பைகளை கையுறையாக பயன்படுத்தி அந்த பகுதியில் பெட்ஷீட்டை பரப்பினர். மேலும் நாங்கள் பயணித்த அதே பெட்டியில் மற்றொரு குடும்பம் பயணித்தது. அவர்கள் ஒரு கத்தியை பயன்படுத்தியதை பார்த்தோம். அவர்களிடம் கத்தியை வாங்கி கொண்டோம். அடுத்து எங்களுக்கு நூல் தேவைப்பட்டது. பிடாரியில் மல்லிகைப்பூ கிடைப்பது அரிது. எனவே பெங்களூரில் இருந்து பிடார் பகுதிக்கு பயணம் செல்பவர்களில் பலர் மல்லிகைப்பூ வாங்குவார்கள். பயண நேரத்தில் பொழுதுபோக்க அந்த பூவை கட்டுவார்கள். அவ்வாறு பூ கட்டி கொண்டிருந்த ஒருவரிடம் நூல் வாங்கி கொண்டோம். மணம்மா குழந்தையை அழுத்தி வெளியே தள்ள வீணா உதவினார். நான் டெலிவரி பார்த்தேன். பெண் குழந்தை பிறந்தது. இவை அனைத்தும் 15 முதல் 20 நிமிடங்களில் நடந்து முடிந்துவிட்டது என்கிறார் அவர். அதாவது பிரசவம் வெற்றிகரமாக நடந்து முடிந்த பிறகு 108 ஆம்புலன்ஸிற்கு தகவல் அனுப்பப்பட்டது. தர்மாவரம் ரயில் நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது. அதன் பிறகு மணம்மாவும் அவரது குழந்தையும் பத்திரமாக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர் என்கிறார் அவர்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.